நுரையீரல் வந்து நல்லா வேலை செய்யணும்னா மற்ற உறுப்புகளும் நல்லா வேலை செய்யணும். இப்போ இருதய நோய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருதய நோய்க்கு நீங்கள் வந்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா அதனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். இப்போ வந்து நம்ம நீங்கள் கேட்டனால நான் சொல்கிறேன், பரவி அதை அவங்க சுவாசிக்கும் போது ரத்தத்தில் கலந்துரும் இன்ஃபெக்ஷன். இருதயத்துக்கு பார்த்தோம்னா எல்லாமே இரத்த குழாய்கள், இரத்த குழாய் அடைப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இப்போ எல்லாமே கலந்து நல்லா வேலை பார்த்தா தான் வந்து. வணக்கம், நான் டாக்டர் பிரேம் ஆனந்த், வேலம்மாள் மருத்துவக் கல்லூரியில் நுரையீரல் மருத்துவம் துறையில் இணை பேராசிரியராக ஒர்க் பண்ணுறேன். மேலும் வந்து மதுரையில் பிஆர் செஸ் கிளினிக், ராம்நாடில் செஸ் கிளினிக்னு ரெண்டு இடத்துலையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நுரையீரல் வந்து நம்ம சுவாசிக்கிறத வந்து எல்லா மெயின் ஆர்கனே அதுதான். நம்ம சுவாசிக்கிற காற்று நுரையீரலுக்கு போய் நுரையீரல் இருந்தால் மற்ற உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜன் போகுது. அது மாதிரி கெட்ட காற்று வந்து நுரையீரல் மூலியமாக தான் வெளியில் வருது. ஸோ நுரையீரலை வந்து முடிஞ்ச அளவு நல்லா பார்த்துக்கிறணும். எப்படி பார்த்துக்கணும்னு பார்த்தா மற்ற உறுப்புகள் மாதிரி தான் நுரையீரல் நலன் தேவை. அதுக்கு என்னென்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு பேசிக் வந்து பொல்யூஷன், மாசு, காற்று மாசை வந்து நம்ம தவிர்த்துக்கிறணும். ஸ்மோக் பண்ணால் அதை அவாய்ட் பண்ணிக்கிறணும். There is something called second hand smoking. அதாவது வந்து நான் புகைப்பிடிக்கிறனால பக்கத்தில் உள்ளவங்களுக்கு உள்ள ஸ்மோக் புகையும் கூட அவங்க நுரையீரலை பாதிக்கும், அதை தவிர்த்துக்கிறணும். டஸ்ட்டாக உள்ள அட்மாஸ்ஃபியர், அப்போ வந்து ரொம்ப வந்து ஒரு தூசி படிஞ்ச இடம், கெமிக்கல்ஸ் சில இடங்களில் ஒர்க் பிளேஸில் நம்ம வீட்டிலேயே கூட நம்ம நிறையா கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோம். கெமிக்கல்ஸ்லேருந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து புகை வரும், கெமிக்கல்ஸ் அந்த ஸ்மெல்லு வரும், அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறணும். அது போக வந்து மற்ற, அதாவது நுரையீரல் வந்து நல்லா வேலை செய்யணும்னா மற்ற உறுப்புகளும் நல்லா வேலை செய்யணும். இப்போ உங்களுக்கு ஒரு சர்க்கரை நோய் இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், அது கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறோங்க. ஏன்னா சர்க்கரை நோய் நீங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கலைன்னா உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிரும். எதிர்ப்பு சக்தி குறையும் போது நுரையீரல் தொற்று நோய்கள் ஈஸியாக வந்துடும். வேறு இணை நோய்கள், இப்போ இருதய நோய் இருந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன், இருதய நோய்க்கு நீங்கள் வந்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா நுரையீரலில் நீர் கோக்கும், நுரையீரலில் ப்ரெஷர் ஏறும். ஸோ இருதய நோயை வந்து நீங்கள் கரெக்டாக ட்ரீட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து சிறுநீரகம், சிறுநீரகம் செயல்பாடு சரியாக இல்லைன்னா நுரையீரலில் நீர் கோக்கும், அதனால மூச்சு வாங்கும். ஹீமோகுளோபின், நம்ம ரத்தம் இருக்குல்ல, ரத்தமே வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா வந்து நுரையீரலில் நீர் கோக்கும், அதனால மூச்சுத்திணறல் வரும். ஸோ ஒவ்வொரு உறுப்பும் பார்த்தோம்னா இன்னொரு உறுப்பு எல்லாமே கலந்து நல்லா வேலை பார்த்தா தான் வந்து அந்தந்த உறுப்போட ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். அது போக நல்ல சாப்பாடு சாப்பிடணும். சாப்பாடில் பார்த்தோம்னா வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறது, வெயிட் போடுறாப்புல சாப்பிடாம நிறைய ஃபைபர் கண்டென்ட் உள்ள நிறைய சாப்பாடு சாப்பிடணும். வைட்டமின்ஸ் நிறையா இருக்கணும் சாப்பிட்ற சாப்பாடில். ஸோ இதெல்லாம் ஐடியல் சாப்பாடுன்னு பார்த்தோம்னா வந்து பச்சை காய்கறிகள், இதெல்லாம் ஃப்ரூட்ஸு. ஃப்ரூட்ஸுன்னு சொல்லும்போது சிலருக்கு வந்து நுரையீரல் பாதிப்பு, அதாவது ஆஸ்மா அலர்ஜி உள்ளவங்களுக்கு வந்து சிலருக்கு வந்து சில சில பழங்கள் ஒத்துக்கிறாது. புரோட்டீன்ஸ், புரதச்சத்து அதிகமாக உள்ள நிறையா சாப்பிட்லாம். பட்டாணி, சுண்டல், அதெல்லாம். நான்வெஜ் சாப்பிட்லாம், என்றைக்கா ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்கிடலாம். கொலஸ்ட்ரால் வந்து அதை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா தான் ஹார்ட் டிசீசஸ் வராது. ஹார்ட் டிசீஸ் வரலைன்னா லங் டிசீசஸும் வர்றது கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து general physical activity. General physical ஆக்டிவிட்டினா நீங்கள் வந்து ஓடி போய் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள். டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போகலாம். எக்ஸசைஸ் பண்ண முடிஞ்சவங்க எக்ஸசைஸ் பண்ணுங்கள்.
நுரையீரல் செயல் குறைபாட்டை அறியறதுக்கு எந்த வயசில் செக் பண்ணணும்?
அப்படிங்கிற ஸ்பெசிஃபிக் ஏஜ் எதுவும் கிடையாது. நுரையீரல் வந்து செயல்பாடு நான் சொன்னபடி நுரையீரல் செயல்பாடு வந்து உங்களுக்கு எப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனை வருதோ அப்போ வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிட்டால் போதும். உங்களுக்கு ரொம்ப நாளாக இருமல், சளி, மூச்சு திணறல் அது மாதிரி இருக்குன்னா வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்துக்கிடலாம். எக்ஸ்ரேல எதுவும் தெரிலனா ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கிடலாம், நுரையீரல் ஸ்கேன். அது போல் நுரையீரல் செயல்பாடு எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து உங்களுக்கு சில பேருக்கு ஆஸ்மா இருக்குது, அலர்ஜி இருக்குது, இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துல வந்து புகை, தூசி அப்படின்னா இருக்குன்னா அவங்களோட நுரையீரல் செயல்பாடு கம்மியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதை வந்து பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட், ஸ்பைரோமெட்ரி, அதாவது வந்து அந்த மெஷினில் வந்து it's computerise. அதில் நம்ம காற்றை ஊதி வெளியில் எடுக்கும் பொழுது நுரையீரலோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு தெரிய வரும். ஸ்பெசிஃபிக் ஏஜ் எதுவும் தேவையில்லை.
நுரையீரல் தொற்று ஏற்பட்டால் என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும்?
நுரையீரல் தொற்று பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து இருமல் இருக்கும், சளி இருக்கும், சளியோட சிலருக்கு ரத்தம் வரும், மூச்சுத்திணறல் இருக்கும், நெஞ்சு வலி இருக்கும். நெஞ்சு வலினா ரொம்ப அந்த மூச்செடுக்கையில் வந்து சுருக்கு சுருக்குன்னு குத்தும். அதுக்கப்புறம் மென்மேலும் வந்து மற்ற உறுப்புகளும் இன்ஃபெக்ஷன் பரவும் போது சில பேர்த்துக்கு வந்து லூஸ் மோஷன் வரலாம், நீர்க்கடுப்பு வரலாம், வாந்தி, தலைவலி, மூச்சுத்திணறல் ஜாஸ்தியாகிட்டே போகும், ஸ்கின்ல தோலில் வந்து ரேஷஸ் வரலாம். அது நிமோனியா வந்து அந்த எந்த கிருமியை பொறுத்து ஒவ்வொரு இதுவும் மாறுபடும்.
நுரையீரல் தொற்றுனால இறந்து போயிட்டாங்கன்னு நிறைய பார்த்துருக்கோம். அப்படி நுரையீரல் தொற்று ஏற்பட்டால் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லையா?
அதாவது ஒவ்வொரு உறுப்பை பொ ஒவ்வொரு உறுப்பை பொறுத்து தான் அதோட வந்து ட்ரீட்மெண்ட் வந்து. இருதயத்துக்கு பார்த்தோம்னா எல்லாமே இரத்த குழாய்கள். இரத்த குழாய் அடைப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா சிஏபிஜி ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியே பண்ணி நல்லா சக்ஸஸ் ரேட் கொடுத்துருவாங்க. ஆனால் நுரையீரல் வந்து அப்படி கிடையாது. நுரையீரல் பார்த்தோம்னா வந்து வந்து ஒரு ஒரு பலூன் தான். வயசாக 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 அதே மாதிரி தொற்று வர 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 வந்து அதோட விரிகிற தன்மை வந்து குறைஞ்சிரும். அதனால் அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்கல்ல, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் நல்ல சக்ஸஸ்ஸு, இப்போ லிவர் பண்ணிகிட்டு இருக்காங்க சக்ஸஸ்ஸு, லங்ஸ் அந்தளவுக்கு இன்னும் சக்ஸஸ் ஆகலை. அதான் லங் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க, பண்ணாலும் வந்து கிட்னி அளவுக்கோ லிவர் அளவுக்கோ வந்து சக்ஸஸ் ரேட் கிடையாது. நுரையீரலை பொறுத்த வரைக்கும் வந்து இன்ஃபெக்ஷன் வந்தோடனே வந்து ரெண்டு நுரையீரலையுமே வந்து பரவிடும். ஒவ்வொரு நுரையீரலையும் இப்போ வலது நுரையீரத்தில் வந்து மூணு பிரிவாக பிரிப்போம், இடது நுரையீரலை ரெண்டு பிரிவாக பிரிப்போம். ஸோ அங்கெங்கங்க அடுத்தடுத்து அடுத்து இன்ஃபெக்ஷன் ஆகி பரவி ரத்தத்தில் கலந்துரும் இன்ஃபெக்ஷன். அதனால தான் அது மாதிரி நுரையீரல் இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா வந்து நீங்கள் சொல்கிறபடி சிலருக்கு ரொம்ப சிவியர் ஸ்டேஜ் போய் இறப்பு வரக்கு வாய்ப்பு அதிகம்.
குறட்டை வருவதற்கான காரணம் என்ன சார்?
குறட்டை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வெறும் குறட்டை சவுண்டாக தான் இருக்கும். ஸ்டார்டிங் பார்த்தோம்னா மூக்கிலேருந்து தொண்டை அவ்வளோதான். இந்த இந்த லெங்க்த்தில் வர்றது தான் வந்து குறட்டை. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு பைப் இருக்குது, ஒரு பைப்பில் வந்து இப்படி இப்படி ஊது, இவ்வளோ கேப் வச்சு இப்படி ஊதுறதுக்கும் இப்படி ஊதுறக்கும் சிறுகலாயிடுச்சு, இந்த ஊது ஊதுறக்கும் வந்து உங்களுக்கு வித்தியாசம் வருது. அதே மாதிரி தான் வந்து மூக்கிலிருந்து தொண்டை வரைக்கும் போகிற காற்றோடைய அளவு குறையிறது. அது எப்படி குறையுது? ஒன்று, நீங்கள் வந்து உடல் பருமன் ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை தைராய்டு பிரச்சனை, சில பேர்த்துக்கு வந்து சைனஸு, மூக்கு எலும்பு வளைஞ்சிருக்கும், மூக்கில் சதை வளர்ந்துருக்கும், டான்சில்ஸ் இருக்கும், அடினாய்ட்ஸ் இருக்கும். குரட்டை உள்ளவங்க எல்லோரும் போய் கண்ணாடி முன்னாடி நின்று வாயை திறந்து பாருங்கள், அவங்களுக்கு வந்து தீவிரமாக குரட்டை உள்ளவங்களுக்கு வந்து உள்நாக்கே தெரியாது. ஸோ என்ன பேசிக்னா வந்து உள்ளே போகிற காற்றோட அளவு குறைஞ்சிரும். காற்றோட அளவு குறையிறதுக்கு காரணம் என்ன? அங்கே உள்ளே போகிற பாதை ஃபுல்லாகவே சுருங்கியிருக்கு. நாளடைவில் வந்து நைட் தூங்கும்போது நுரையீரலுக்கு போய் நுரையீரலுக்கு போகிற காற்றே கம்மி. ஸோ அங்கேருந்து ஆக்சிஜன் கம்மியாக போய் மற்ற உறுப்புகள், மூளை, இருதயம் எல்லாத்துக்கும் போய் எல்லா உறுப்பையும் பாதித்து குரட்டை வந்து வெறும் சவுண்டாக இருக்கிறது வந்து நோயாக மாறும். நோயாக மாறும்போது என்னன்னா வந்து வெயிட் கெயின் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, நான் அளவாக தான் சார் சாப்பிட்றேன், ஆனாலும் வெயிட் போட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தோம்னா வந்து நைட்டு எவ்வளோ தூங்கினாலும் வந்து ஒரு நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்காது. காலையில் எந்திரிச்சா திரும்ப தூங்கணும் போல தான் இருக்கணும் இருக்கும். சில பேருக்கு வந்து அப்படியே தூக்க கலக்கமாகவே இருக்கும். சிலர் எஸ்பெஷலி டிரைவிங்கு, மெஷினில் வேலை பார்க்கும் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். காலையில் வந்து ஒரு எரிச்சலாகவே இருக்கும், தலைவலி இருக்கும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். நாளடைவில் அதை கரெக்டாக நம்ம ட்ரீட் பண்ணலைன்னா இருதய பாதிப்பு வரும், சுகர் வரும், ப்ரெஷர் வரும், ஸ்ட்ரோக் வரும், நிறையா காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அதில் நம்ம இந்தியன் பாப்புலேஷன், நம்ம இந்தியன்ஸ் கண்ட்ரியோடைய சைஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது வந்து பெரிய கண்ட்ரி. ஸோ இங்கே வந்து நம்ம ஓவர் க்ரௌடிங், ஒரு சின்ன இடத்துல அங்கே வந்து ஒரு அன்ஃபேவரபிள் என்விரான்மெண்ட், அதாவது அங்கே புகை ஜாஸ்தியாக இருக்குது, டஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குது, அங்கே நிறைய பேர் இருக்கும்பொழுது என்ன ஆகும், அவங்க சுவாசிக்கிற காற்று திரும்ப வெளில போய் திரும்ப அதே தான் சுவாசிப்பாங்க. பட் நல்லா வென்டிலேட்டடாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை வராது. பட் ஜென்ரலாக வந்து ஓவர் க்ரௌடிங்கை தவிர்த்தோம்னா சில சில சிட்டிஸில் பார்த்தோம்னா சின்ன இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க, அதை தவிர்த்துக்கிறணும்.
இப்போ கொரோனா காரணமாக எல்லாரும் மாஸ்க் அணிய பழகிட்டோம். மாஸ்க் மூலமாக நுரையீரல் பாதிப்பு வருமா?
மாஸ்க் அணியிறனா நுரையீரல் பாதிப்பு ஒன்றும் கிடையாது. பட் மூச்சுத்திணறல் ஏற்கனவே உள்ளவங்களுக்கு வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் வந்து அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை பண்ணுறது சிரமமாக தான் இருக்கும். இப்போ மாஸ்க் போட்டுட்டு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஏற்கனவே நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்க ஃபாஸ்ட்டாக படியேறினாங்கன்னா அந்த மூச்சு ரொம்ப வாங்கும். நம்ம மாஸ்க்லாம் பார்த்தோம்னா வந்து சுவாசிக்கிற காற்று ஆல்மோஸ்ட் வெளியில் போயிடும். ஸோ அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. பட் ரொம்ப நேரம் நீங்கள் க்ளோஸ் ஸ்பேஸில் வந்து ஒரு சின்ன ரூமில் வந்து ஒரு பத்து பேர் மாஸ்க் போட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறாப்புல பிரச்சனை வரும்.
குளிர்காலத்தில் நுரையீரல் பாதிப்பு அதிகமாக வருது. அப்போது ரொம்ப நேரம் ஏசியில் இருந்தால் நுரையீரல் பாதிப்பு வருமா?
ஏசி வந்து பார்த்தோம்னா வந்து நம்ம இருக்கிற நம்ம ரூமில் உள்ள காற்றை வந்து சுத்திகரித்து வெளியில் அனுப்பிச்சிருது. ஸோ பட் ஏசியில் இந்த ஆஸ்மா உள்ளவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து அவங்களுக்கு வந்து ஒவ்வாமை இருக்கும்.
ஏசியை வந்து ஒழுங்காக நீங்கள் அந்த ஃபில்டர் ஏசி ஏர் கூலர்னால் வந்து நீங்கள் ரெகுலராக க்ளீன் பண்ணலைன்னா அதில் வந்து ஃபங்கஸ் வளரும், சில சில பாக்டீரியா வளரும். அதை அவங்க சுவாசிக்கும் போது அந்த ஆஸ்மா பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். அது போக நுரையீரல் பாதிப்பு உள்ளவங்க டேரெக்டாக வந்து அவங்க பிரச்சனை இருக்கோ இல்லையோ ஏசி ஃப்ளோ டேரெக்டாக மூஞ்சில் பட்டுச்சுன்னா அவங்களுக்கு வந்து சுவாசிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது ஆஸ்மா நோய், சிஓபிடி நோய் உள்ளவங்களுக்குனா வந்து அதிகாலையில் அவங்க ஒரு வாக்கிங் போகிறாங்க அப்படின்னா வந்து காலையில் அந்த குளிர்ந்த காற்று இருக்குல்ல, அந்த குளிர்ந்த காற்று நுரையீரலுக்குள்ளே அப்படியே போகும்பொழுது சுவாச குழாய் வந்து சுருங்கும். சுருங்கும் போது கொஞ்சம் சளி பிடிக்கும். அதனால தான் வந்து கொஞ்சம் வெயில் போட்டோன்னு ஒரு எட்டு மணி ஒம்பது மணி வாக்கில் போங்க அப்படின்னு சொல்கிறது. மற்றபடி நார்மலாக உள்ளவங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது.
கொரோனா பாதித்தவங்களுக்கு நுரையீரல் தொற்று ஏற்படும்னு சொன்னீங்க. அப்போ கொரோனாவில் இருந்து மீண்டவங்களுக்கு நுரையீரல் தொற்று இருக்குமா?
இப்போ ரெண்டு வேவை நம்ம கடந்துட்டோம். ரெண்டாவது வேவ் கடந்து இப்போ ஒரு நாலு மாதம் ஆச்சு. இப்போ பேஷண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. சிலருக்கு வெறும் ரொம்ப சிலருக்கு தான் வந்து நுரையீரல் பாதிப்பு இன்னமும் இருக்குது. அது என்ன சொல்கிறோம்னா வந்து போஸ்ட் கோவிட் ஃபைப்ரோசிஸ். அதாவது நுரையீரலில் வந்து கோவிடுன்னு இல்லை, எந்த கிருமி வந்துட்டு போனாலும் வந்து தழும்பு வரும். இப்போ நம்ம கை இருக்குது, ஸ்கின் இருக்குது. இப்போ நீங்கள் போகும்போது கீழே விழுந்துடுறீங்க, ஸ்கின்ல அடிபடும் போது ஸ்கின்ல தழும்பு இருக்கும்ல, அந்த தழும்பு வந்து ஆறு மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. அந்த காயம் வந்து சிலருக்கு ஆறு மாதத்தில் போயிடும், சிலருக்கு ஆறு வருஷம்னாலும் தழும்பு இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு வந்து அந்த கோவிட் வந்ததுக்கப்புறம் போஸ்ட் கோவிட் ஃபைப்ரோசிஸ்னு காயம் வருது, அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் வருது. கோவிட் டைமில் வந்து நுரையீரலில் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு வருதுங்கிறத பொறுத்து. இப்போ அஞ்சு பர்சன்டேஜ்னால் ஒரு மாதத்தில் போயிடும், சில பேர் எண்பது தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் போயிருக்கு. அவங்களுக்கெல்லாம் three months minimum six months வரைக்கும் ஆகுது.
கொரோனா டைமில் ஸ்டெராய்டு மருந்து உடலுக்கு சரியானதா?
ஸ்டீராய்டு வந்து it's a wonderful drug. அதை நம்ம கரெக்டாக கரெக்ட் டோஸில் தேவையான நேரத்தில் யூஸ் பண்ணிவிட்டு அதை நிப்பாட்டிடணும். அதையும் தாண்டி யூஸ் பண்ணுற it's call steroid abuse. அதனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். இப்போ வந்து நம்ம இப்போ நீங்கள் கேட்டனால நான் சொல்கிறேன், பிளாக் ஃபங்கஸ் பிளாக் ஃபங்கஸ் நீங்கள், ஒயிட் ஃபங்கஸ் நீங்கள், எல்லோ ஃபங்கஸ் நீங்கள், இதெல்லாம் முன்னாடி வந்து இருந்துச்சு. ஆனால் யாருக்கு வரும்னா ரொம்ப எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் உள்ளவங்களுக்கு தான் வரும். இப்போ எப்படி வந்துச்சு? அது காரணம் வந்து கோவிட் ட்ரீட்மெண்ட்டில் வந்து நிறையா பேர் வந்து ஸ்டீராய்ட்ஸை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, நிறையா டோஸ் போட்டுக்கிட்டாங்க, அதை யாரும் மானிட்டர் பண்ணலை. பண்ணாத போது உங்களுக்கு சுகர் லெவல்ஸ் ஜாஸ்தியாகவே இருக்கும்போது இம்யூனிட்டி குறைஞ்சிரும், அதனால ஃபங்கஸ் வந்துருச்சு.
லங் கேன்சர் வந்தால் அதோட அறிகுறிகள் என்ன? அதில் இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும்?
லங் கேன்சரோட சிம்டம்ஸ்னு பார்த்தோம்னா இருமல், சளி, சளியோடு சேர்ந்து ரத்தம், மூச்சு வாங்குறது, இது மாதிரி. ப்ளஸ் வந்து டைப்ஸ் நிறையா இருக்குது, ஸ்டேஜஸ் இருக்குது, ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு. ஸோ நம்ம பேஷண்ட்டை வந்து நம்ம கண்டுபிடிக்கும் போது அவர் எந்த ஸ்டேஜில் இருக்கார், எந்த டைப்பில் இருக்காருங்கிற பொறுத்து தான் ட்ரீட்மெண்ட்டு. ஏர்லி ஸ்டேஜ், ஸ்டேஜ் ஒன்றும் டூ டூவில் டூ ஏன்னு சொல்லுவோம். அது வரைக்கும் வந்து சில கேன்சருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து ஆப்ரேஷன் பண்ண முடியாது, பரவிச்சுனா பண்ண முடியாது.
கீமோதெரப்பி இருக்குது, சில இதுக்கு ரேடியோ தெரப்பி இருக்குது. இப்போ வந்து இம்யூனோதெரப்பின்னு ஒன்று புதுசாக வந்திருக்கு.
நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்குன்றதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
எக்ஸ்ரே எடுத்து பார்த்துக்கிறலாம். அதுக்கப்புறம் வந்து நுரையீரல் செயல்பாடு, ஹார்ட்டுக்கு நீங்கள் இசிஜி எடுக்கிறீங்கல்ல, எக்கோ எடுக்கிறீங்கல்ல, அதே மாதிரி வந்து நுரையீரலுக்கு வந்து P F T test, lung function test, ஸ்பைரோமெட்ரின்னு சொல்லுவோம். அதில் நம்ம ஊதி பார்த்து நம்மளோட நுரையீரல் செயல்பாடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறலாம். எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே தான் நார்மல்.
இந்த குளிர்காலத்தில் நுரையீரல் பாதுகாக்க என்னென்ன உணவுகளை எடுத்துக்கணும்?
ஏற்கனவே நுரையீரல் பாதிப்பு இருந்துச்சுன்னா குளிர்காலத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு இணை நோய் இருக்கும் பொழுது ஒரு தொற்று குளிர்காலத்தில் வந்து தொற்று கிருமி ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ மழை காலத்தில் வந்து இப்போ பார்த்தோம்னா நிறையா காய்ச்சல், ஃப்ளூ அதெல்லாம் வருது. ஸோ அப்படிங்கிறப்ப அதை தவிர்த்துக்கிறணும். ஃபுட்டில் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு தேவையில்லை.
வேக்சின் அதிகமாக எடுக்கிறதுனால இம்யூனிட்டி கம்மியாகும்னு சொல்கிறாங்களே.
வேக்சின்கிற வந்து அந்த பர்டிகுலர் வைரஸ், இப்போ இன்ஃப்ளூயன்ஸானா இன்ஃப்ளூயன்ஸா நம்ம எதுக்கு வருஷம் வருஷம் வேக்சின் போட்டோம்னா வருஷம் வருஷம் அதோட ஸ்ட்ரெயின் மாறிட்டே போகும். இது எப்படி கோவிடுக்கு வந்து டெல்டா, டெல்டா ப்ளஸ் வர் வேரியண்ட் வந்துக்கிட்டே இருக்குது, மியூட்டேஷன் சொல்லுவோம். அதை தவிர்த்துக்கிறதா, அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. அந்த நீங்கள் எடுக்கிற வைரஸ் என்ன, நீங்கள் வேக்சினில் என்ன பண்ணுறோம், அந்த வைரஸை வந்து இதர் வந்து கொன்று இல்லை அதோட சப்ஸ்டன்ஸை எடுத்து உடம்புல செலுத்தி அதுக்கு நம்ம வந்து எதிர்ப்பு சக்தி ஏற்படுத்தி வச்சுக்கிறோம், அவ்வளோதான். அதனால எதிர்ப்பு சக்தி குறைய போகிறது கிடையவே கிடையாது. இந்தியாவில் பார்த்தோம்னா மற்ற உலக நாடுகளை பார்க்கையில் நம்மளோட பாப்புலேஷன் ஜாஸ்தி, நம்ம அதையும் பார்க்கணும். டிபி டிபி வந்து இந்தியாவில் இன்னும் அதிகமாக தான் இருக்குது, இன்னும் கட்டுப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நிமோனியானால் ஏற்படுற உயிரிழப்புமே வந்து இந்தியாவில் ஜாஸ்தி தான். வேறு நுரையீரல் தொற்றை எப்படி நுரையீரல் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணால் நுரையீரல் தொற்றை வந்து தவிர்த்துக்கணும். அதுக்கு பார்த்தோம்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டில் வந்து பிறந்ததுலேருந்தே வந்து குழந்தைகளுக்கு வேக்சினேஷன் ப்ரோக்ராம், தடுப்பூசிகள் வந்து நிறையா கொடுக்குறோம். இப்போ பிறந்தோடனே வந்து குழந்தைக்கு பிசிஜி வேக்சின் கொடுக்குறோம். எதுக்கு கொடுக்குறோம்? டிபி வராமல் இருக்க. குழந்தைகளுக்கு டிபி பிரைமரி காம்ப்ளெக்ஸ் வரும், வந்தால் ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி பார்த்தோம்னா டிப்தீரியா, பர்டுசிஸ், டெட்டானஸ் டிபிடின்னு சொல்லுவோம். அப்புறம் மீசில்ஸு, இதெல்லாமே வந்து நுரையீரல் நோய் ஏற்படுத்தக்கூடியவை. ஸோ இதுக்கெல்லாமே வந்து வேக்சின்ஸ் இருக்குது. வைரஸில் பார்த்தோம்னா வேக்சின் இருக்கிற வந்து இன்ஃப்ளூயன்ஸா, அப்புறம் பாக்டீரியாவில் வந்து நீமோகாக்கல்னு ஒரு வேக்சின் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம போட்டுக்கிற பொழுது நம்மளுக்கு வந்து தொற்று கிருமி வராமல் தாக்கத்தை தவிர்த்துக்கிடலாம். குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பாக வேக்சினேஷன் ப்ரோக்ராமை கண்டிப்பாக தயவு செஞ்சு எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து யார் யாருக்கு இணை நோய்கள் இருக்கோ அவங்களாம் வந்து இப்போ அமெரிக்காவில் சொல்லுவாங்க ஃப்ளூ ஷாட்ஸ்னு. இப்போ இந்த குளிர்காலம் வர்றதுக்கு முன்னாடி அவங்க வேக்சின்ஸ் போட்டுருவாங்க எவ்ரி இயர். அது போடும்போது வந்து உங்களுக்கு நார்மலாக சளி பிடிக்கிறது குறைஞ்சிரும். ஸோ சளி பிடிக்கிறது குறையும் போது நுரையீரல் பாதிப்பு உள்ளவங்க அவங்களுக்கு வந்து பெரிதளவில் ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. அதே மாதிரி பாக்டீரியாவில் பார்த்தோம்னா நீமோகாக்கல் வேக்சின் இருக்குது, அதுவும் போட்டுக்கிடலாம். இதெல்லாம் யார் யார் பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க யார் யார் போடணும்னா யார் யாருக்கு இணை நோய்கள் இருக்கோ, உங்களுக்கு ஏற்கனவே நுரையீரல் நோய் இருக்குது, உங்களுக்கு ஏற்கனவே வந்து இருதய நோய் இருக்குது, உங்களுக்கு ஏற்கனவே வந்து கிட்னி நோய் இருக்குது, உங்களுக்கு ஏற்கனவே ஸ்ட்ரோக் வந்திருக்கு அப்படிங்கிறவங்க, ஏற்கனவே நீங்கள் கேன்சருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ இந்த பாப்புலேஷன் எல்லாமே risky pop risky population. So இவங்க எல்லாமே வந்து வேக்சின்ஸ் எடுத்துக்கிட்டால் தொற்று கிருமினால் நுரையீரலை வராமல் தா பார்த்துக்கிற முடியும்.
புகைப்பழக்கத்தில் இருந்து விடுபட்டவர்களுக்கு எத்தனை நாட்களுக்கு பிறகு நுரையீரல் சீரான நிலைக்கு மாறும்?
அது அவங்க எவ்வளோ புகை பிடிச்சாங்கிற பொறுத்து இருக்குது, எவ்வளோ வருஷம் பிடிச்சாங்கன்னு பொறுத்து இருக்குது. ஒவ்வொரு நோய்க்குமே ஒவ்வொரு காலவணை இருக்குது. ஒவ்வொரு அதாவது வந்து இப்போ புகைப்பிடிக்கிற நிப்பாட்டிட்டா வந்து லங் ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்க ஒரு டைம் அவங்க. பட் இது எல்லாமே வந்து அவங்க எவ்வளவு புகை பிடிச்சிருக்காங்கிற பொறுத்து தான் இருக்குது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.